தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் பேசியது சரிதான், ரொம்ப நன்றி அண்ணே என அண்ணன் சீமான் அவர்கள் பதிலுக்கு பதிவு செய்த ஒரு நிகழ்வு குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய எந்த செய்தியாக இருந்தாலும் இந்த பெரிய ஊடகங்கள்னு சொல்லப்படுகிற இந்த சேட்டலைட் ஊடகங்கள் யாருமே வந்து பார்த்திங்கன்னா பெருமளவுக்கு அந்த செய்திகளை வந்து கவர் பண்ணுவதே கிடையாது. அதற்கான காரணம் என்னன்னு நம்ம சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அவர்களுக்கான எதிரி அப்படின்னு யாருமே இல்லை. அவர்களை உண்மையும் நேர்மையுமாக எதிர்க்கக்கூடிய ஒருத்தன் இருக்கான் அப்படிங்கிறத மக்களிடம் தெரியப்படுத்துவது கூட கிடையாதுங்கிறது தான் அவர்களது குறிக்கோளாக பார்க்குறாங்க. ஆனால் மாறாக இந்த ஒரு மாதங்களாக சீமான் அவர்களையும் சீமான் அவர்களுடைய கட்சிகள் குறித்த செய்திகள் தொடர்ந்த வண்ணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேட்டலைட் ஊடகங்களில் பதிவாகுது. அதற்கான காரணம் தொடக்க புள்ளியாக அண்ணன் சீமான் அவர்கள் பாரதியார் அவர்களுக்காக எடுத்த அந்த நிகழ்வில் பெரியாரை போட்டு மொத்தமாக முகத்திரையை கிழிக்கிற மாதிரி பல கேள்விகளை கேட்க, இனி என்ன செய்வது, நம்ம இதை வைத்து தானே பிழைப்பை ஓட்டி கொண்டிருக்கோம், அது மேலே கை வச்சிட்டானேன்னு சொல்லிட்டு உடனே அதை குறித்து அவதூறு பரப்புகிறார் சீமான். அவர் தொடர்ந்து பெரியாரை இழிவுபடுத்துகிறார். அது மட்டும் இல்லாமல் பல உணர்வாளர்களை வந்து அவர் வந்து தவறாக பேசியிருக்காரு. இதனால் அவருடைய வீடை முற்றுகையிடுவோம் சொல்லிட்டு நாளைய தினம் திருமுருகன் காந்தி பெரியாரிய ஆதரவாளர்கள் கூட்டம் போடுறாங்க. இந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை அண்ணன் பேச்சு ஏற்படுத்தி இருக்குங்கிற மாதிரி அவங்க ஒரு கட்டமைப்பை உருவாக்க பார்க்குறாங்க. ஆனால் யாருமே இதற்கு எதிராக பேசாத போது ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து நேற்றைய தினம் பெரியாரை பற்றி சீமான் பேசியது சரிதான், பெரியார் ஒழுக்கம் இல்லாதவர், பெரியார் பெயரை பயன்படுத்தி ஒரு ஓட்டுக்காக ஒரு பெரிய ஆளாக காட்டுறாங்க, தீண்டாமையை பெரியார் ஒழித்தார் என்பதை ஏற்கவே முடியாது, தமிழகத்தோட சீர்திருத்தவாதி என அவரை நம்ம சொல்லவே கூடாது, காலம் மாறியதற்கும் எழுச்சி உருவாவதும் தானாக வந்ததை தவிர பெரியாரால் வந்தது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஜான் பாண்டியன் அவர்கள் சீமானுக்கு ஆதரவாக பேசியிருக்காங்க. அதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா, போற்றுதற்கும் வணக்கத்திற்குரிய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய நிறுவன தலைவர் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் பெரியார் குறித்து கூறிய கருத்துக்களை வரவேற்கிறேன். சரியான நேரத்தில் சரியான கருத்துக்களை பதிவு செய்த அன்பிற்கினிய அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய அன்பும் நன்றியும் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் பதில் கூறியிருக்காங்க. நீங்கள் இந்த நிகழ்வு பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத மறவாமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.